ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஆன்ம அனுபூதிக்கான பயணம். எண்ணத்தின் ஆற்றல். அநேகர் உடலளவில் மட்டுமல்லாது மனத்தளவிலும் கூட சோம்பி இருக்கின்றனர். ஆக்கப்பூர்வமான சிந்தனை உங்களுக்கு ஒரு சிறந்த மறைந்திருக்கும் சுற்றி தேடும் ஒளியைப் போல வெற்றிக்கான நிச்சயமான பாதையை காட்டுகிறது. நீங்கள் தீவிரமாக சிந்தித்தால் எப்போதும் ஒரு வழி கிடைக்கும். சிறிது காலத்திற்கு பின்னர் கைவிட்டு விடுபவர்கள் சிந்தனை சக்தியை வலுவிழக்க செய்கின்றனர். உங்கள் நோக்கம் நிறைவேறும் பொருட்டு உங்கள் லட்சியத்திற்கான பாதையை காட்டுவதற்கான அறிவொளியுடன் உங்கள் சிந்தனை இருக்கும் வரை அதை பயன்படுத்த நீங்கள் உங்களால் முடிந்த அளவு செய்ய வேண்டும். ஆலோசனையின் ஆற்றல் மிக வலியது. சாதிக்கும் வல்லமை மனதில்தான் உள்ளது. உங்கள் உடலுக்கே ஆதாரமாக இருப்பது எண்ணம் மட்டுமே. உணவு தற்செயலானதே. உங்களுக்கு ஆதாரமாக இருக்கும் பிரதான சக்தியானது உங்கள் மனம், அதாவது உங்கள் உணர்வு நிலையாகும். எண்ணம் தான் உங்கள் உடலினுள் சக்தியை கொண்டு வருகிறது. எண்ணம் மட்டுப்படுத்தப்படும் பொழுது உடல் பலவீனத்தை உணர்கிறது மற்றும் சீர்கெடத் துவங்குகிறது. இறைவனின் எண்ணமே எல்லாவற்றினுடைய சாரமாகும். அது உயிரோட்டமிக்கது, அது எல்லையற்றது. எல்லையற்ற பிரம்மாண்டத்திலிருந்து அனைத்தும் ஈர்க்கப்பட்டிருக்கின்றன. இறைவன் தனது உணர்வு நிலையிலிருந்து ஓர் எண்ணத்தை வெளிப்படுத்துகிறான். அந்த எண்ணம் ஒரு வாழும் உயிராகிறது. அவன் மற்றொரு எண்ணத்தை வெளிப்படுத்தி அதை ஒரு மலராகும்படி கூறுகிறான். உடனே அது ஒரு குறிப்பிட்ட வகை மலராகுகிறது. மற்ற எண்ணங்கள் மலைகளாகவோ அல்லது ரத்தினங்களாகவோ அல்லது விண்மீன்களாகவோ ஆகின்றன. எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் அச்சங்களையும் தூக்கி எறியுங்கள். இறைவனின் குழந்தை என்ற முறையில் நீங்கள் மனிதர்களுள் மிகச் சிறந்தவர்கள் பெற்றிருப்பதைப் போன்று அதே உள்ளாற்றலுடன் அருளப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆன்மாக்கள் என்ற வகையில் ஒவ்வொருவரும் மற்றவரை விட உயர்ந்தவர் அல்ல. மகான்களின் ஞானத்தில் வெளிப்பட்டிருப்பது போன்று இறை ஞானத்தால் வழிகாட்டப்படுவதற்கு உங்கள் சித்தத்தை இசைவித்திருங்கள். உங்கள் சித்தம் ஞானத்துடன் இணைக்கப்பட்டால் உங்களால் எதையும் அடைய முடியும். அச்சம் முன்னேற்றத்தை தடுக்கிறது. எதுவரினும் அதை எதிர்கொள்ள தயாராயிருங்கள். துன்பத்தால் ஏற்படும் செயலற்ற தன்மைக்கு பலியாகாமல் எந்த மாற்றத்தையும் சந்திக்க மனதளவில் ஆயத்தமாக இருங்கள். மரணத்தை எதிர்கொள்வது கூட உங்களை அச்சுறுத்தக்கூடாது. மரண பயம் கேலிக்குரியது. ஏனெனில் நீங்கள் இறவாதவரை உயிரோடு இருக்கிறீர்கள் மற்றும் இறந்துவிட்ட பொழுது கவலைப்பட வேறொன்றும் இல்லையே. அது நாம் அனைவரும் எதிர்கொள்ள வேண்டிய ஒன்று. ஆகவே அது அத்துணை மோசமாக இருக்க முடியாது. நம் கடலின் மேற்பரப்பின் மீதுள்ள அலைகள். மேலும் இறப்பில் சிறிது காலத்திற்கு நமது உணர்வு நிலை நாம் எங்கிருந்து வந்தோமோ அந்த எல்லையில்லா ஒருமைக்குள் அடங்கியிருக்கும். அது வருத்தப்பட வேண்டிய ஒன்றல்ல. மாறாக வாழ்வின் வேதனைகளிலிருந்து ஒரு ஓய்வு, ஒரு ஓய்வு ஊதியம், பெரும் சுதந்திரத்திற்கான ஒரு பதவி உயர்வு.
மனதின் சமநிலையை எல்லா சூழல்களிலும் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். எந்த நிலைமையிலும் அமைதியாக செயலாற்றிக் கொண்டும் செயலாற்றலுடன் அமைதியாகவும் இருங்கள். இழப்புகளிலும் துன்பத்திலும் நீங்கள் கண்டிருக்கக்கூடிய அனைத்து மனக்குழைவையும் ஏமாற்றங்களையும் அகற்றுங்கள். சிந்தனை சக்தி மற்றும் இச்சா சக்தியின் மீதுள்ள இத்தடைகள் முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டியவை. உங்கள் சோதனைகள் உங்களை தண்டிக்க வரவில்லை, மாறாக உங்களை விழித்தெழ செய்ய. நீங்கள் பரம்பொருளின் ஒரு பகுதி என்றும் உங்கள் உயிரின் தீப்பொறிக்கு சற்றே பின்னால் எல்லையற்றவனின் பெருந்தீப்பிழம்பு உள்ளது என்றும் உங்கள் எண்ணங்களின் மின்னும் ஒளிக்கு சற்றே பின்னால் இறைவனின் பேரொளி உள்ளது என்றும் உங்கள் பகுத்தறிவுக்கு சற்றே பின்னால் பரம்பொருளின் எல்லாம் அறியும் பேரறிவு உள்ளது என்றும் உங்களது அன்புக்கு சற்றே பின்னால் இறைவனின் அனைத்தையும் நிறைவேற்றும் அன்பு உள்ளது என்றும் உங்களை உணர்ந்தறிய செய்ய வந்தன. அதை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொண்டால் இறைவனிடமிருந்து உங்களையே துண்டித்துக் கொள்ளாதீர்கள். அவன் ஒருவரையும் மற்ற எவரையும் விட அதிக சலுகை பெற்றவராக படைக்கவில்லை. அனைவரும் அவனது பிரதிபிம்பத்தில் ஒரே மாதிரியாக படைக்கப்பட்டிருக்கின்றனர். ஆனால் தங்களின் ஆசைகள் மற்றும் தீய பழக்கங்களின் காரணமாக அனைவரும் அவனது தெய்வீக பேரொளியை சமமாக பிரதிபலிப்பதில்லை. உங்கள் மனநிறைவு நீங்கள் ஆசைப்படும் பொருட்களை அடைவதில் இல்லை, மாறாக பயனுள்ள முயற்சிகளில் வெற்றி பெற முயலும்போது உங்கள் ஆன்ம குணங்களை மலரச் செய்வதில்தான் உள்ளது. உங்கள் வாழ்வின் பின்னுள்ள அந்த மகா சக்தியை உணர்வதிலிருந்து உங்களை தடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. இதற்கு மாறாக உங்களுக்கு கூறுபவை உங்கள் தீய பழக்கங்களே. தீய பழக்கங்கள்தாம் உங்களுடைய மிக மோசமான எதிரிகள். அப்பழக்கங்களால் நீங்கள் தண்டிக்கப்படுகிறீர்கள். அவை நீங்கள் செய்ய விரும்பாதவற்றை செய்ய வைக்கின்றன. அத்துடன் அதன் விளைவுகளால் உங்களை துன்புற விடுகின்றன. நீங்கள் முன்னேறி செல்லும் போது தீய பழக்கங்களை விட்டுவிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் பழைய பழக்கங்களிலிருந்து மேம்பட்ட பழக்கங்களுக்கான மாற்றமாக இருக்க வேண்டும். எதிர்வரும் வருடத்தில் உங்களின் உயரிய நன்மைக்கான பழக்கங்களை மட்டுமே வைத்துக் கொள்ளும் ஆழ்ந்த தீர்மானத்தை எடுங்கள். உங்களது விரும்பத்தகாத போக்குகளை களைய சிறந்த வழி அவற்றை பற்றி நினைக்காமல் இருப்பது. அவற்றை ஒப்புக்கொள்ளாதீர்கள். ஒரு பழக்கம் உங்களை கட்டுப்படுத்தி இருக்கிறது என்று ஒருபோதும் ஒப்புக்கொள்ளாதீர்கள். நான் செய்ய விரும்பாததை எப்படி என்னை செய்ய வைக்க முடியும்? உங்களை தடுத்து நிறுத்த முயற்சி செய்யும் பழக்கங்கள் இருந்த போதிலும் அந்த எண்ணமே உங்களை முன்னேறி செல்ல வைக்கும். உங்களது உணர்வு பூர்வமான மனம் தீய பழக்கங்களால் சுய வசியம் செய்யப்பட்டிருப்பதாக எண்ண பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் புகைப்பிடிக்கவோ அல்லது அளவில்லாமல் உண்ணவோ பழக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்ற எண்ணம் வரும்பொழுது நீங்கள் உடனே புகைப்பிடிக்க வேண்டும் அல்லது உண்ண வேண்டும் என உணர்கிறீர்கள். ஆனால் நீங்கள் அப்பழக்கத்தை ஒப்புக்கொள்ள மறுக்கும் பொழுது அது முடிவடைகிறது. நீங்கள் மாட்டேன் பழக்கங்களை வளர்த்து கொள்ள வேண்டும்.
அத்துடன் தீய பழக்கங்களை தூண்டும் விஷயங்களிலிருந்து விலகி இருங்கள். சபலத்திற்கு ஆளாகி உங்களையே சோதித்துக் கொள்ளாதீர்கள். தீய பழக்கங்களை அடிபணிய வைப்பதில் உங்களால் வெற்றி பெற முடியாது என அவை தொடர்ந்து உங்களிடம் கூறிக்கொண்டு இருக்கின்றன. ஆனால் அது உங்களால் முடியும். உங்களை தவறான பழக்கங்களை முழுவதுமாக மறுத்து விடுங்கள். வெற்றி பெற வேண்டும் என தீர்மானித்துக் கொள்ளுங்கள். மனம்தான் எல்லாமே. அது சர்வ சக்தி வாய்ந்தது. மனதால் வாழ்வையும் சாவையும் கட்டுப்படுத்த முடியும். ஆகவே இப்பொழுது உறுதிப்பாட்டிற்கான ஒன்றாக அமையட்டும். நீங்கள் இறைவனின் குழந்தை. கடந்த காலத்தில் செய்யப்பட்ட தீமைகளால் என்ன பயன்? நீங்கள் விழிப்படைந்து விட்டீர்கள். நீங்கள் அனுமதி அளித்தால் அன்றி உங்களை எதனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீங்களே உங்கள் சொந்த தலைவிதியின் அதிபன். நீங்கள் நற்பெயருடையவர். ஏனெனில் இறைவனிடம் பாரபட்சம் கிடையாது. இறைவன் பெரிய மகான்களை நேசிக்கும் அதே அளவிற்கு உங்களையும் நேசிக்கிறான். அவன் நிபந்தனையற்ற பேரன்பு. ஏனெனில் அவனே எல்லாவற்றிலும் இருக்கிறான். அவன் எங்கெல்லாம் இருக்கிறானோ அங்கு அவனது அன்பும் பக்தியும் இருக்கின்றன. பிறரை விட அதிகமாக இறைவனின் இருப்பை பிரதிபலிப்பவர்களைப் போல இருங்கள். நீங்கள் தெளிவான ஏற்கும் திறனை வளர்த்தவுடன் அவன் உங்களிடம் ஒளிர்வான். ஓம். தொடரும்.